முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசை மின்.
நித்தியும் கௌரியும்
ம் பாடுங்க நீங்க. நாலு வரி நாலு நாலு வரி.
நித்தியும் கௌரியும்
கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனையாரண மானை பாடி ஆட பொற்றுன்னம் இடித்துணமே. பூவியல் வாசடை எம்பிராக்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிரண்ண கண்ணி அம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள்.
பூமியின் தொண்ட குழாமிலாமே
தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்மைசை சுண்ணம் இடித்துணமே. சுந்தர நீரணி மெழுகே தூய பொன் சிந்தினே பரப்பே இந்திரன் கற்பக நாட்டியெங்கும் சுடர் வைத்தே கொடியெடுமின்.
அந்தர கோணயன் தன் பெருமான் ஆழியநாதன வேதம் ததை சுந்தரமானுமையார் கொடுனக்கு எந்த பொட்டுண்ணமிடி
வாசனி மின்கள் உலக்கையெல்லாம் பாம்பணி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாட்டே.
தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி கோயில் பாடி பாசருமையை பறித்து நின்றே பாடி போற்றும் நம்மிடி.
அருகடுப்பார் அயல்மடியும் அன்றி மட்டிந்திரோட அமரர் நறுமுறு தேவ கணங்கள் எல்லாம் நம்மில் பின்மல்லதெடுக்க ஒட்டோம்.
செய்முடை மும்மதில் நெய்த வெள்ளி திரு ஏகம்பன் கோயில் பாடி முறுவது பாயினர் முக்கணப்பத்து ஆட பொற்றும் நம்மிடி நாமே.
உலக்கை பல ஒச்சுவார் பெரிய உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே.
கலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து போற்றும் நம்மிடி நாமே.
சூடகம் தோள்களை ஆட்ப ஆட்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆட்ப நாடவனம் தம்மை ஆட்ப ஆட்ப நாமும் அவர் தம்மை ஆட்ப ஆட்ப.
பாடகம் மெல்லடியாக்கும் மங்கை வங்கினங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவிலுக்கு ஆட பொசுன்னம் இடித்து நாமே.
வட்டங்கண்ம வாட்டங்கண்ம
வாழ்தடம் வாழ்தடம் கண்மடம் மங்கை நல்லி
மங்கை நல்லே வரிவளையார்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திருவுண்டம் துதை திலங்க சோத்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி.
நாட்கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயை கடைப்பட்ட நம்மையின்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்றுண்ணம் இடித்து நாமே.
வையகம் எல்லாம் உரளதாக மாமேரி என்னும் உலக்கை நாட்டி நீ என்னும் மஞ்சள் நிறைய அட்டே மேதகு தென்னன் பெருந்துறையான்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பன் உலகை வழக்கை பற்றி ஐயனானே தில்லை வாணனுக்கே ஆட பொற்றுண்ணம் இடித்து நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆட ஆட.
வீரோடும் ஆட ஆட இரவி வீரரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொசுண்ணம் இடித்து நாமே.
மாடு நகை வாழிலாயரிப்ப வாய் திறந்தம்பவளம் துடிப்ப பாடுமின்னும் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடும் என் பெருமான தேடி சித்தங்களில் பத்தி வைத்து தேடி ஆடுமின் அம்பல தாடினானுக்கு ஆட பொசுண்ணம் இடித்து நானே.
மையமர் தண்டனை வாட நட மருந்தினை மாணிக்கம் கூத்தன் தன்னை ஐயனை ஐய பிரானை தம்மை அகப்படுத்தா கொண்டு அருமை காட்டும்.
பொய்யதம் பொய்யனை மெய்ய மெய்யை ஓதரி கண்ணினை கொந்தொடி தோல் பையர வல்வன் மடந்தை நல்லி பாடி பொசுண்ணம் இடித்து நானே.
மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியே என்னுடைய ஆரமுதெங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகள்க்கு.
தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் சமயன் எம்மையன் தாழ்வாய் பாடி பொன்னுடை பொன்முலை மங்கை நல்லி பொன்திரு சுண்ணம் இடித்து நாமே.
தங்கமரற்ற சீலம் பொழிப்ப தாழ்குழ சூதரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப செய்யிழையே சிவலோகம் பாடே.
கங்கை இறப்ப ஆராயிரப்ப கற்றைக்கடல் முடி பொங்கிய பகலில் கொண்டை பொங்க பொந்திரு சுண்ணம் எடுத்து நாமே.
கிட்ட சேர்ந்துட்டாங்க.
ஞான கரும்பின் தெளிவை பகை நாடக்கரிய நலத்தனந்த தேனை பழசுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல.
கோணை பிறப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் வீரபாட்டி பான சடங்கை மடந்தை நல்லி பாடி பொசுண்ணம் எடுத்து நாமே.
ஆவகை நாமும் நண்பருமோடு ஆசையும் பண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வம்.
சேவகன் ஏந்திய கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொற்றை சுண்ணமிடுத்து நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருசடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மாவிளை பாடி வழக்கை ஏந்தும்.
ஊனக மாமழு சூலம் படி முன்பரும் பின்பரும் உய்ய அன்று ஓனகமாக நஞ்சுண்டல் படி பொன் திரு சுண்ணம் எடுத்தினாமே.
நாமே அயந்தலை கொண்டு கொண்டாடல் பாடி அரக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொண்டுரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி.
இயந்தன முப்புறம் எய்தல் படி ஏழையடியமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே.
வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியம் பாடி சித்தர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தங்கள் செல்வம் பாடி.
கட்டிய மாதுள கச்சை படி கங்கண பாடி கவி தகைனே எட்டு நின்றாடு ஆராவம் பாடி ஈசற்கு நாமே.
வேதமும் வேள்வியும் மாயினர்க்கு மெய்மையும் பொய்மையும் மாயினர்க்கு ஜோதியுமாயிருளாயினர்க்கு துன்பமுமாய் இன்பமாயினர்க்கு.
ஆயினத்தே போதியும் மயிருளாயினத்தே துன்பமுமாய் இன்பமாயினத்தே ஆதியுமாய் ஆயினத்தே
ஆதியும் அந்தமுமாயினர்க்கு ஆட
அந்தமுமாயினத்தே ஆட பொசுண்ணமிடுத்தினாமே.
ஆதியும் அந்தமும் ஆயினர்க்கு ஆட பொற்றுண்ணம் எடுத்து நாமே ஆட பொற்றுண்ணம் எடுத்து நாமே ஆட பொற்றுண்ணம் எடுத்து நாமே ஆட பொற்றுண்ணம் எடுத்து நாமே.
ஆதியும் அந்தமுமாயினத்தே சொன்னமிடு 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 சொன்னமிடு
திருச்சிற்றம்பலம் அம்பலம்.
அம்பலம்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே.